நீரின்றி அமையாது உலகங்கிற மாதிரி கிசுகிசுக்கள் இல்லாம திரையுலகம் இல்லை. திரை பிரபலம்னாலே அவங்களுக்கு ஒரு ரகசிய காதல், ஊடல் கூடல் நடக்கும் என்பது ஊடகங்கள் மிகையாக ஏற்படுத்திய பிம்பங்கள். இதற்கு காரணம் சில உண்மை நிகழ்வும் கூட. 1-2 படங்கள் ஒரு நடிகரும் நடிகையும் சேர்ந்து நடிச்சிட்டாலே அவங்களுக்குள்ள காதல் வந்துடுச்சு, அவங்க ரகசியமா காதலிச்சிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கல்யாணம் செஞ்சுக்க போறாங்கன்னு செய்திகள் அரசல் புரசலா வர ஆரம்பிச்சிடும். அவங்க வேற படத்துல பிஸி ஆனதும் அந்த செய்தி வந்த வேகத்துல மறைஞ்சிரும். ஆனா இது போல வெளிவந்த செய்திகள் அப்புறம் புரளின்னு தெரிஞ்சும் கூட அது மக்கள் மனசுல நிலைச்சு நின்னுடும். அது மாதிரி சில அழியாத புரளி பற்றி இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். kaml sridevi 1980களில் kaml sridevi மீது விருப்பமா இருக்காங்கன்னு அப்ப வந்த நியூஸ் பேப்பர்ல பல கிசுகிசு வந்துச்சு. அதுக்கு ஸ்ரீதேவி மறுப்பு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸ்ரீதேவி ரஜினிகாந்த் 1980ல இருந்தே தமிழ் திரையுலகில் முடிசூடா மன்னனா இருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். இவர் மீது ஆசைப்படாத நடிகைகளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுல ஸ்ரீதேவி மட்டும் விதிவிலக்கா என்ன? பாலிவுட் போன அப்புறம் தமிழ்ல கடைசியா நடிச்ச படம் ரஜினிக்கு ஜோடியாக நான் அடிமை இல்லை என்ற படத்துலதான். 80களில் வந்த அரசல் புரசல் காதல் கதைகள்ல இதுவும் ஒண்ணு. கமல் சிம்ரன் பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம் போன்ற படங்கள்ல நடிக்கிறப்போ கமலும் சிம்ரனும் காதலிப்பதாகவும் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்க போறதாகவும் நியூஸ் பேப்பர்ல பல கிசுகிசுகள் வந்துச்சு. பிரபு குஷ்பு திருமணமான பிரபுவோடு கிசுகிசுக்கப்பட்ட ஒரே நடிகை குஷ்பு தான். இவங்க ஜோடி பொருத்தம் அட்டகாசமா இருந்துச்சு. ஒரு நேரத்துல இவங்க நிஜமாகவே கல்யாணம் செஞ்சுக்கிட்டா கூட நல்லா இருக்குன்னு ரசிகர்களே விரும்பினாங்க. அஜித் ஹீரா பெரும்பாலும் பலரும் அறியாத கிசுகிசுக்கப்பட்ட ஜோடி இவங்க தான். இப்ப உள்ள தல ரசிகர் பல பேருக்கு கூட இது தெரியாது. இந்த ஜோடி மாதிரி இன்னும் நிறைய ஜோடிகளோட கிசுகிசு பத்திரிகைகளுக்கு தீனி போட்டுச்சு. vijay sangavi விஜயோட ஆரம்ப காலகட்டத்துல சங்கவியோட ரசிகன், விஷ்ணு போன்ற படங்கள்ல ஒன்னா நடிச்சாங்க. அப்ப இவங்களுக்குள்ள காதல் பறவை சிறகடித்ததா புரளி வந்துச்சு. குறிப்பாக இந்த ரெண்டு படங்களையும் விஜயோட அப்பா எஸ்.ஏ. சந்திரசேகர் தான் இயக்கினார். விஜய் த்ரிஷா கில்லி, திருப்பாச்சி என தொடர்ந்து மெகா ஹிட் படங்கள் கொடுத்த ஜோடி விஜய் த்ரிஷா. வெற்றி கூட்டணியாக ஒரு ஜோடி வளர்ந்தாலே அவங்க மத்தியில அரசல் புரசலா காதல் செய்திகள் பரவுவது என்பது இயல்பு. அந்த பட்டியல்ல இவங்களும் தப்பல. அதுக்கு அப்புறம் இவங்க ஆதி, குருவி போன்ற படங்கள்ல சேர்ந்து நடிச்சாங்க. விஷால் வரலட்சுமி இப்போ வரைக்கும் உண்மையா இல்ல புரளியான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிற ஜோடி விஷால் வரலட்சுமி ஜோடி தான். இடையில விஷால் லட்சுமி மேனன் என புது ரூட் வேற ஓடிட்டு இருக்கு. அனுஷ்கா கிரிஷ் வேதம் மற்றும் வானம் படத்தினுடைய இயக்குனர் தான் நம்ம கிரிஷ். இவருக்கும் அனுஷ்காவுக்கும் நடுவுல காதல் ஏற்பட்டுச்சுன்னு இருவரும் ரகசியமா காதலிச்சுட்டு வருவதாகவும் ஒரு இரு வருடங்களுக்கு முன்பு பரபரப்பா செய்திகள் பரவின. அப்புறம் ஊடகங்களே அவங்க பிரிஞ்சிட்டாங்களோன்னு கேள்வியும் எழுப்பியது. கேள்வியும் அவங்களதே, பதிலும் அவங்களதே. கடைசி வரைக்கும் நமக்கு ஆன்சர் என்னன்னு தான் தெரியல. த்ரிஷா ராணா பல சினிமா விருது நிகழ்ச்சியில கூட அப்பட்டமா கலாய்ச்சாங்க. அதுக்கு ரெண்டு பேருமே லைட்டா ஒரு ஸ்மைல், அதுக்கு மேல போகல. அப்புறம் கல்யாணம் நிச்சயமாகி டிராப் ஆனது வேற கதை. அது டிராப் ஆனதுக்கு ஒருவேளை இது கூட ஒரு காரணமா இருக்குமோன்னு சந்தேகங்கள் உலாவுது.
சித்தார்த் சமந்தா. கட்டிக்கிட்ட சமந்தாவை தான் கட்டிக்க வேணும்னு சித்தார்த் அடம் பிடிச்சார்னு செய்திகள் வெளியாயின. அது உண்மைங்கிற மாதிரி எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் இவங்க ஜோடியாவே போயிட்டு வந்தாங்க. கடைசியா எப்போதும் போல இதுவும் காற்றோடு காற்றா கலந்து மறைஞ்சு போச்சு. இலியானா ஆண்ட்ரியூ. இலியானா ஆஸ்திரேலியா புகைப்பட கலைஞர் ஒருவரை காதலிப்பதாக கூறப்பட்டது. இதை பற்றி பெருசா செய்திகள் ஊடகங்களில் வராவிட்டாலும் இவங்க காதலிப்பதா கூறப்பட்டன. டாப்ஸி மேத்யூ. டாப்ஸி வெள்ளைக்கார துரையை தான் காதலிக்கிறார்னு புரளி உலாவிட்டு இருந்துச்சு. டாப்ஸி டேனிஷ் பேட்மிண்டன் விளையாட்டு வீரரை காதலிப்பதா செய்திகள் பரவின. புகழ், பணம், அந்தஸ்து, நட்சத்திரம் என கூறிக்கொண்டாலும் அவர்களுக்கும் உணர்வுகள், சொந்த குணாதிசயங்கள், இன்பம் துன்பம் என அனைத்தும் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் காதலித்து ஏதோ ஒரு காரணத்தால் திருமணம் செய்து கொள்ள முடியாமல் பிரிந்த நடிகர் நடிகையர் பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம்.